ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே புறப்பட்டுருக்கோன்னா ஆத்தூருக்கு தான் புறப்பட்டுருக்கோம். இப்போ டைம் 6. இது பாருங்க, எங்கள் தோட்டத்திலே விளைஞ்ச சொரக்காய். எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போகலான்னு வச்சுருக்கோம். பாருங்க. இங்கே கீழே இருக்கிறது எல்லாமே சொரக்காய் செடி தான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சொரக்காய்.
ரெண்டு சொரக்காய் அறுத்துட்டேன். கீழே பாருங்க, இன்னும் நிறைய இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆத்தூர் போகும்போது வீடியோ எடுக்கிறோம்.
முருகனை வீடியோ எடுக்கணும். Okay friends, bye.
இப்போ அந்த பால்லாம் வந்துருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆத்தூர் போறதுக்கு பைக்ல தான் போக போறோம். ஆத்தூர் போறதுக்கு 700 கிலோமீட்டர் இருக்கு. போயிட்டு முருகன் சாமியை வீடியோ எடுத்துட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை.
இப்போ மணி 7 ஆகுது. எங்க அப்பா பட்டறையில வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. எங்க அம்மா மேல மொட்டை மாடியில இருக்காங்க. எங்க பாப்பா சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கு. எப்ப கிளம்பணும்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஆகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அப்பா தறி பட்டறையில என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். பா, 5 மணிக்கு போகலான்னு, இப்ப மணி 7. எப்பப்பா போவோம்? ஆ, இப்படியே தான் சொல்லுவாங்க, கிளம்ப மாட்டாங்க.
இப்போ மணி 7:15 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா ஆட்டியாமட்டி ப்ரொஃபஷ்னல் கொரியரில் தான் இருக்கோம். நம்ம பார்சல்லாம் 5:30 மணிக்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதோட பில்லு வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். சனிக்கிழமை ஆர்டர் போட்டவங்களுக்கெல்லாம் பில்லு ஃபோட்டோ வந்துருச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆத்தூர் எத்தனை மணிக்கு போய் முருகன் கோயில் எத்தனை மணிக்கு போகிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லேட் ஆகிட்டா முருகன் கோயிலுக்கு வேணாம், அம்மாயி வீட்டுக்கு மட்டும் போகலான்னு சொல்லிடுவாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் பாப்பாவும் பாருங்கள், பைக்கில் உக்காந்துட்டு இருக்காங்க. எங்கள் பாப்பா பாருங்க, முகமூடி கொள்ளக்காரியாட்டம் இருக்கு.
இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில் போகும்போது காற்று ஜில்லுன்னு அடிக்கும்ல, அதனால தான் சாலை எடுத்து மூடி வச்சுருக்கேன். நம்ம ஆட்டியாமட்டியிலேருந்து ஆத்தூர் போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று சேலம் கொண்டலம்பட்டியிலேருந்து போகலாம், இன்னொன்று ராசிபுரத்துலேருந்து போகலாம். நாங்கள் சேலம் வழியாக தான் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட் நேரத்தில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அது ஹைவேஸு, ரோடு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். எங்கள் அப்பா வீரப்பாண்டி பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் அடிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோக்கு அடித்தாங்கன்னா 300 ரூபாய்க்கு அடித்தாங்க. பெட்ரோல் அடிச்சுட்டு காற்று நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நாங்கள் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பாட்ட கார் வாங்கினா ஜாலியாக போகலான்னு கேட்டால் காரே வாங்க மாட்டேங்கிறாரு. பைக்காக இருந்தால் 300 ரூபாய்க்கு அடித்தா போதுன்றாங்க. இதே காராக இருந்தால் 1000 ரூபாய்க்கு மேலே அடிக்கணும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ் பெட்ரோல். எங்கள் அப்பா இப்படி கணக்கு பார்த்தா கார் வாங்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் பெருசாகி கார் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மழை வேறு வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஆத்தூர் போகிற வரைக்கும் மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காராக இருந்தால் நனையாமல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே பைக்காக இருந்தால் நனைஞ்சிட்டு போகணும், அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் எங்கள் அப்பா கார் வாங்க சொல்கிறேன். எங்கள் அப்பா காரே வாங்க மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அரியானூரில் இருக்க 1008 சிவலிங்கம் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு இந்த கோயிலுக்கு போய் ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுறோம். பக்கத்தில் இருக்கனால நாங்கள் போகிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த கோவில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சின்ன வயசில் ஒரு தடவை போயிருக்கேன். இப்போ நாங்கள் முத்தம்ம சோழபுரத்துக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பால வேலை நடந்துகிட்ருக்கனால பயங்கர டிராஃபிக்கு. கொல்லாமட்டி பைபாஸ் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நேராக ஹைவேஸ் ரோடு தான், முருகன் கோயில் வரைக்கும் நிற்காம போக வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மழை வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை வீடெல்லாம் இங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போயே மணி 8க்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நேராக முருகன் கோயிலுக்கு போய் வண்டியை நிறுத்த போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயும் வண்டியை நிறுத்த மாட்டோம், முருகன் கோயிலில் மட்டும்தான் நிறுத்த போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நாங்கள் ஆத்தூர் டோல்கேட்டுக்கிட்ட வந்திருக்கோம். மணி 8:15க்கு மேலே ஆயிடுச்சு. முருகன் கோயில்கிட்ட வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏசுநாதர் இருக்கார் பாருங்க. இவங்கள தான் நான் அடையாளம் வச்சுருக்கேன் கோயில்கிட்ட வந்துடுச்சுன்னு. இவரை பார்த்தாலே கோயில்கிட்ட வந்துட்டோன்னு அர்த்தம். நாங்கள் ஆல்ரெடி முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட 5வது தடவை வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். முருகனை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ ஹைட்டாகவும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களாம் யார் யார் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். மணி 8:30னால கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருகன் கிட்ட வந்துட்டோம். எவ்வளோ ஹைட்டாக இருக்கான்னு பாருங்க. முருகனோட கையில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேன் கூடு பெருசாக கட்டியிருக்கு. இதோட 5வது தடவை இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. லிஃப்ட்டில் மேலே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டாப்பில். ஆனால் அதுக்கு தனியாக காசு கட்டணுமா. நேரமாக வந்திருந்தால் பொம்மை வேணும்னு எங்கள் பாப்பா அடம் பிடிச்சிருக்கோம். இதே லேட்டாக வந்தனால தூக்கத்தில் இருக்கிறனால எங்கள் பாப்பா எதுவுமே கேட்கல. வண்டியில் வரும்போதே நல்லா தூங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூக்க களைப்பில் இருக்கனாலே பொம்மை வேணும் அது வேணும்னு கேட்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா செம்ம ராவடி பண்ணியிருக்கோம். நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது பெரிய லட்டாக விற்றாங்க. அது ஒரு லட்டு 100 ரூபா வாங்கிட்டோம். அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஒரு லட்டு வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அம்மாயி வீட்டுக்கு வேற போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாயி வேறு 2-3 தடவை ஃபோன் பண்ணிட்டாங்க. ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஒரு கடையில் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அம்மாயி வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஸ்நாக்ஸ் கடைக்கிட்ட வந்தோடனே எங்கள் பாப்பாவுக்கு தூக்கம்லாம் தெளிஞ்சு போச்சு. அது வேணும் இது வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்துச்சு. கோயில்கிட்ட கூட எதுவுமே கேட்கல. இன்னும் ஸ்நாக்ஸ் கடைக்கிட்ட வந்தோடனே அது வேணும் இது வேணும் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாயி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ டைம் 9:30 ஆகுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். பாய்.